இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே பாடகர்கள் தான். முறையா பயிற்சி எடுத்தா எல்லாருமே சிறந்த பாடகர்களாக மாறலாம். எப்படியெல்லாம் பயிற்சி எடுக்கலாம்? செவ்வியல் இசையில, அதாவது கர்நாடக சங்கீதம் பாடுறவங்க முதல்ல ஸ்வராவளி வரிசைகள் தான் பாடுவாங்க. ஸ்வராவளி வரிசைகள்னா என்ன அப்படின்னா, தீபம் கூட்டல் ஆவளி தீபாவளி. அதே மாதிரி ஸ்வரம் கூட்டல் ஆவளி ஸ்வராவளி வரிசைகள். அதாவது ஸ்வரத்தை வரிசையாக அமைத்து பாடுதல் ஸ்வராவளி வரிசைகள் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு தமிழ்ல கோவை வரிசைகள் அப்படின்னு பேர் உண்டு. இப்போ நம்ம சாப்பா சாப்பாடி ஆரம்பிப்போமா? ச ப சா ப ச. இந்த ஸ்வராவளி வரிசைகளை நம்ம மாயா மாளவ கவுளை அப்படின்ற ராகத்துல பாடுறோம். ஆதித்தாளம் போட்டு பாட போறோம். ஆதினா என்ன அப்படின்னா ரொம்ப பழமை வாய்ந்த அப்படின்னு அர்த்தம். ஆதித்தாளம் வந்து மொத்தம் 8 அக்ஷரங்களுடையது. இது எப்படி போடணும்னா 3 2 3 4 5 6 7 8. இந்த தாளத்தை போட்டு நம்ம முதல் பயிற்சி இப்போ பாட போகிறோம். ச ரி க ம ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா ச ரி க ம ப த நீ சா சா நீ த ப மா க ரி சா. இப்போ நான் பாடினது முதல் காலம். முதல் காலத்தில் ஒரு தட்டுக்கு ஒரு ஸ்வரம், ஒரு ஸ்வரம் பாடணும். அடுத்து நம்ம இப்போ ரெண்டாவது காலம் பாட போகிறோம். ரெண்டாவது காலத்தில் ஒரு தட்டுக்கு நம்ம 2 ஸ்வரம் பாட போகிறோம். சரி க ம ப த நீ சா சா நீ த ப ம க ரி சா. சரி க ம ப த நீ சா சா நீ த ப ம க ரி ச. இப்போ நான் பாடினது ரெண்டாவது காலம். அடுத்து மூணாவது காலம், அதாவது இங்கிலீஷில் தேர்ட் ஸ்பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரெண்டாவது காலத்துக்கு ஒரு தட்டுக்கு 2 ஸ்வரம் பாடணும். இப்போ மூணாவது காலத்தில் ஒரு தட்டுக்கு 4 ஸ்வரம் பாட போகிறோம். சரி க ம ப த நி சா சா நி த ப ம க ரி ச. சரி க ம ப த நி சா சா நி த ப ம க ரி ச. இப்போ இந்த 3 காலத்தையும் நான் வரிசையாக தொடர்ந்து பாடி காமிக்கிறேன். ச ரி க ம ப த நீ சா சா நீ த ப ம க ரி ச. ச ரி க ம ப த நீ சா சா நீ த ப ம க ரி ச. ச ரி க ம ப த நீ சா சா நீ த ப ம க ரி ச. ச ரி க ம ப த நீ சா சா நீ த ப ம க ரி ச. இப்போ இந்த 3 காலத்தையும் நான் வரிசையாக பாடி காமிச்சேன். இப்போ ஆதி தாளத்தில் இப்படி தட்டி விரல்ன்றதுக்கு பேரு லகு, தட்டி திருப்புறதுக்கு பேரு திருதம். இப்போ நான் பாடுற இந்த ஸ்வராவளி வரிசையை உச்சரிக்காம நான் அக்காரத்தில் பாடி காமிக்கிறேன். இதை நம்ம ஆ, இ, உ, ஏ அப்படின்ற எந்த எழுத்துக்கள்லனாலும் நம்ம பாடலாம். இப்போ நான் அக்காரத்தில் பாடி காமிக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ இப்போ நான் ரெண்டாவது காலம் பாடி காமிக்கிறேன். மூணாவது காலம் பாடுறேன். இப்போ இந்த மூணையும் ஒரு தடவை சேர்த்து பாடி காமிக்கிறேன்.
இப்போ நம்ம பாடினது ஸ்வராவளி வரிசையோட முதல் பாடல். நீங்களும் இதை கேட்டு பயிற்சி எடுங்க. நீங்களும் சிறந்த பாடகர்களாக மாறலாம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாமா?